அனைவருக்கும் வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ளே நடக்கிற விவகாரங்கள் தான் இன்னைக்கு மீடியாவில் பேசு பொருளாக இருக்குது. பலரும் பல்வேறு விதமான தங்கள் பார்வைகளை வந்து பகிர்ந்துக்கிறாங்க. ஏன் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இந்த ஒரு நிலை? உண்மையில் பாட்டாளி மக்கள் கட்சிங்கிறது மக்கள் நலனுக்காக அல்லது அந்த சமூக மக்களை முன்னேற்ற முன்னேற்ற வேண்டும் என்ற நோக்கத்திற்காக உருவாக்கப்பட்டது அல்ல. அதனால தான் வந்து அந்த கட்சிக்கு இன்றைக்கி இந்த ஒரு நிலைமை வந்திருக்கு. உண்மையான நோக்கத்தோட உண்மையான மனசோட ஒரு ஒரு அமைப்பை வந்து அவங்க தொடங்கியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது ஜாதி மோதல் இதெல்லாம் தாண்டி மக்கள் எப்படியாவது வந்து படிக்கணும், சமூகத்தில் அடித்தட்டில் இருக்கிற அந்த சாதி மக்களில் இவங்களும் ஒருத்தங்க, தலித் சமூக மக்களுக்கும் இவங்களுக்கும் என்ன பெரிய வித்தியாசம் இருக்குது? எதுவுமே இல்லை. ரெண்டு பேருமே பாட்டாளிகள் தான். இந்த ரெண்டு பேருமே சமமாக முன்னேறணும் அப்படின்ற உணர்வு வந்து உள்ளுக்குள்ளே உண்மையாகவே இருந்து உருவாக்கியிருந்தால் இன்றைக்கி இந்த நிலைமை வந்திருக்காது. இன்றைக்கி விடுதலை சிறுத்தைகள் சிறுத்தைகள் கட்சிக்கு இருக்கிற மரியாதை என்னன்னு பாருங்கள், பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இருக்கிற மரியாதை என்னன்னு பாருங்கள். அது காரணம் என்னென்னா, அந்த மனிதர் வந்து தனது சொந்த வாழ்க்கையை தூக்கி போட்டாருங்க. திருமாவளவன் அவர்கள் தனது சொந்த வாழ்க்கையை தூக்கி போட்டார். இந்த சமூகம்தான் எல்லாம், அவங்க முன்னேறது தான் என்னுடைய சொந்த வாழ்க்கை, அவங்க மேலே வந்தாங்கன்னா நானும் வந்த மாதிரி. இந்த பதவி அல்லது ஆட்சியில் பங்கு இதெல்லாம் வந்து ரெண்டாவது, முதல்ல இவங்க மேலே வரணும், அதுக்கு இதெல்லாம் பயன்பட்டதுன்னா நான் இதையே வந்து பார்ப்பேன். அவர் அந்த உண்மையான நோக்கத்தோட தொலைநோக்கு பார்வையோடு வந்து அவர் அப்படி ஒரு கட்சியை எடுத்துகிட்டு போனவரோட விளைவு இன்னைக்கு திருமா அவர்கள் அனைவராலும் மதிக்கக்கூடிய போற்றக்கூடிய பொதுவான ஒரு தலைவராக நிற்கிறார். அந்த சமூகத்தை மக்களோட கலங்கரை விளக்கமாக நிற்கிறார். ஆனால் இவங்க சுயநலக்கூடாரம், சொந்த ஒரு அந்த குடும்பத்தை மட்டுமே முன்னேற்றுறதுக்கு அல்லது அவங்க வாழ்க்கையை வந்து செழிப்பாக்கிறதுக்காக என்ன வேணால் செய்வாங்க அப்படிங்கிற ஒரு பேரோட இன்றைக்கி அம்பலப்பட்டு நிற்கிறாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி ரெண்டாக உடைய போகுது, அல்லது அந்த பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அந்த பாட்டாளி மக்கள் கட்சியில் டாக்டர் ராமதாஸுக்கு மரியாதை இல்லை, Anbumani Ramadass அதை காலி பண்ணிட்டாரு, இப்படி பல நீங்கள் கருத்துக்களை வந்து உங்களால் பார்க்க முடியும். உண்மையில் பாட்டாளி மக்கள் கட்சியில் ராமதாஸுக்கு மரியாதை இல்லையா? ராமதாஸ் இல்லைன்னா அந்த கட்சி என்ன ஆகும்? Anbumani Ramadass மட்டுமே அந்த கட்சியை வந்து தூக்கி நிப்பாட்டுருவாரா? இந்த கேள்வியெல்லாம் யோசிச்சு பாருங்க. இந்த ராமதாஸ் அப்படிங்கிற ஒருத்தர் தான் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியோட முகவரி, அடையாளங்கிறது அவர் தான். அவர் தான் வந்து மற்றவங்களை எல்லாருமே வந்து அடையாளம் காட்டுறார்.
ஆனால் இன்னைக்கு உனக்கு உன்னோட வயசு, உனக்கு அந்த வயசு முடிஞ்சு போச்சு, உன் காலம் முடிஞ்சு போச்சு, இனி எல்லாமே நான் தான், மொத்தமாக என்கிட்ட கொடுத்துட்டு நீ ஓரமாக போய் உக்காருன்னு சொல்கிறாரு அன்புமணி. அதெல்லாம் முடியாதுடா மவனே, நான் தான் கட்சியோட நிறுவனர், நான் தான் கட்சிக்கு தலைவர், நான் வச்சுதான் தான் சட்டம், என்னுடைய சொல்லை கேட்கலன்னா வந்து இந்த கட்சியில் யாரும் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு Dr Ramadass வந்து நிற்கிறார். நான் இப்போ இதுக்கு முன்ன சொன்னேன்ல, என்ன நோக்கத்துக்காக ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு ஒன்று இருக்குல்ல. இப்போ திருமாவளவன் ஆரம்பித்த நோக்கம் என்னங்கிறது உங்களுக்கு புரியுது. இப்போ இவங்க என்ன நோக்கத்துக்கு ஆரம்பித்தாங்கன்றது இப்போ ஒன்று ஒன்றா வெட்ட வெளிச்சமேனு வருதா? ஸோ ரெண்டு பேரும் வந்து இப்படி ஒரு நிலையை எடுத்து நிற்கிறாங்க. அந்த இடத்துல வன்னிய சமூக மக்கள் கிடையாது. அந்த இடத்துல அந்த மக்களுடைய கல்வியோ வேலை வாய்ப்போ முன்னேற்றமோ எதுவுமே கிடையாது. முழுக்க முழுக்க நான் பெரியவனா நீ பெரியவனா, அந்த கட்சி என் கண்ட்ரோலில் இருக்கா உன் கண்ட்ரோலில் இருக்கா. இப்போ உண்மையில இந்த கட்சி யார் கண்ட்ரோலில் இருக்கு அப்படின்னா, உண்மையில இப்படி ஒரு இந்த கட்சி தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் வந்து ரொம்ப ரொம்ப அந்நியப்பட்டு போய் நிற்கிது. அது அப்பன் கண்ட்ரோலில் இருந்தால் என்ன, மகன் கண்ட்ரோலில் இருந்தால் நமக்கு என்ன? தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் மிக மிக அந்நியப்பட்டு போய் நிற்கிது. இப்போ பாட்டாளி மக்கள் கட்சியோட நோக்கம் என்ன? ஒன்று Anbumani Ramadass, அப்புறம் அவரோட சொந்தக்காரங்க, அவங்க மனைவி, அப்புறம் அவங்க பசங்க, அவங்க சொந்தக்காரங்க, இவங்க எல்லாரும் வந்து அந்த கட்சியில் ஆதிக்கம் செலுத்தணும். இல்லைன்னா இந்த பக்கம் Dr Ramadass, ராமதாஸோட பேரன், ராமதாஸோட மகள், அல்லது அவங்க எல்லாரும் வந்து ஆதிக்கம் செலுத்தணும். இதுதான் வந்து அவங்களுடைய நோக்கமாக இருக்க தவிர இவங்களை தாண்டி பொதுவாக இருக்கிற யாரும் வந்து அங்கே மேலே வர முடியாது, ஒரு பதவியை அடைய முடியாது, அல்லது அவர்களுக்குன்னு வந்து ஒரு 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 அரசியல் ஒரு ஸ்டேட்டஸுங்கிறது கிடைக்கிறதுக்கு அவங்க விடவே மாட்டாங்க. இதை வந்து இவ்வளவு காலம் கழித்து இருபது இருபத்தைந்து முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு ஜனங்களுக்கு புரியிற மாதிரி ரொம்ப தெளிவாக அப்பாவும் மகனும் ஆடுற நாடகம் வந்து ரொம்ப தெளிவாக வந்து அவங்களுக்கு காட்டுது. இப்போது இந்த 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 கட்சியோட இந்த மோதல் இருக்கே, இந்த மோதலால் வந்து என்ன ஒரு நன்மை அப்படின்னு சொன்னால், ஒவ்வொரு தேர்தல் நேரத்தில் வந்து சில கட்சிகள் காணாமல் போகும், சில கட்சிகள் வந்து அந்த அதற்குரிய இடத்தை வந்து இழக்கும். இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி அப்படி ஒரு நிலைக்கு வந்து வந்திருக்கு. எல்லோருமே வந்து தேர்தல் நேரம் நெருங்க நெருங்க ஒவ்வொரு கூட்டணியிலையும் சீட் போட்டு இப்போவே துண்டு போட்டு இடத்த பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக அணி வலுவாக இருக்குது, அது என்னன்னு தெரியும். அதிமுக அணி வந்து அது அது தேவையில்லாத ஆணின்னா கூட வந்து இப்போதைக்கு அதிமுக, பாஜக, அந்த தமாக இவங்கெல்லாம் ஒன்றா நிற்கிறாங்க. இப்போ இந்த அணிக்குள்ளே போகிறதா வேணாமான்ற அந்த குழப்பத்தில் இருக்கிற முக்கியமானவர் யாருன்னா Dr Ramadass. அன்புமணிக்கு அந்த குழப்பம்லாம் இல்லை. அவர் கட்சி கொண்டு போயிட்டு பாஜக காலில் வச்சிடணுங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருக்கார். இவர் பெரியவர் தான் வந்து அது வேண்டாம், அது கூடாது அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப உறுதியாக நின்று இப்போ வரைக்கும் மல்லு கட்டிகிட்டு இருக்காரு. இந்த மல்லு கட்டலில் இரண்டு பேருக்கும் வந்து நான் பெரியவனா நீ பெரியவனான்னு சொல்லிட்டு ஒரு பெரிய யுத்தம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அது வந்து ஒரு வகையில் அந்த வன்னிய சமூக மக்களுக்கு வந்து மிக மிக நல்ல ஒரு விஷயமா மாறி இருக்கு. ஏன்னா அவர்கள் இப்போ தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டாங்க, இந்த ரெண்டு பேரை வந்து நமக்காக சண்டை போடல, இந்த ரெண்டு பேரோட அரசியல் மோதலை வந்து நம்மை முன்னேற்றுவதற்கோ அல்லது இந்த சமூகத்தை ஒரு படிநிலை மேலே கொண்டு வரதுக்கோ கிடையாது. நம்ம வச்சு வந்து அவங்க பல கோடி ரூபாய் வந்து சம்பாதிச்சிருக்காங்க. அதை வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டாக பத்திரமா வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை கட்டி காப்பாற்றுறது எப்படிங்கிறதுல அவங்களுக்குள்ள சண்டை இருக்குது அப்படிங்கிறத சாதாரண பாமர பாட்டாளியும் புரிஞ்சிக்கிற அளவுக்கு வந்து இவங்க ரெண்டு பேரும் தங்களுடைய அந்த நாடகத்தை வந்து இங்கே அரங்கேற்றிருக்காங்க. Anbumani Ramadass, பாட்டாளி அதாவது Dr Ramadass, இந்த இருவர் கையிலும் இருக்கிற சொத்தின் மதிப்பு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இருபதாயிரம் கோடிக்கு மேலேன்னு சொல்கிறாங்க. அதாவது தனிப்பட்ட முறையில் குடும்ப சொத்தாவே இருபதாயிரம் கோடிக்கு மேலே இருக்குன்றாங்க. அப்புறம் இன்னொரு பக்கம் பார்த்தா இந்த Vanniyar சங்கத்தோட இன்னொரு பிரிவோட ஒரு தலைவராக இருக்காருல்ல, சி என் ராமமூர்த்தியா. நிறைய நீங்கள் யூடியூப்ல அவருடைய பேட்டிகளை பார்க்கலாம். அவர் ராமதாஸை போட்டு கிழி இல்லைன்னு கிழிப்பார். அவருடைய தனிப்பட்ட விவகாரங்கள், அவருடைய தனிப்பட்ட பழக்க வழக்கங்கள் அத்தனையுமே வந்து அவர் அம்பலப்படுத்திக்கிட்டு இருக்காரு ஒரு சமூக வலைதளங்களில். அந்த சி என் ராமமூர்த்தி சொல்கிறத கேட்டால் இன்னும் அதிர்ச்சியாக இருக்குது. இந்த குடும்பத்தின் கட்டுப்பாட்டில் மட்டுமே ரெண்டு லட்சம் கோடி சொத்து இருக்குன்னு சொல்கிறார். ரெண்டு லட்சம் கோடி யோசிச்சு பாருங்க, ஒரு மாநிலத்தோட பட்ஜெட் கிட்டத்தட்ட இந்த ரெண்டு லட்சம் கோடி சொத்து அறக்கட்டளை மூலமாக இவங்க கையில் வந்து இருக்குது. அது இவங்களும் வந்து ஒரு கட்டுப்பாட்டாளராக இருக்காங்க. அதாவது இந்த மக்களுக்காக செய்கிற அப்படின்னு சொல்லி பல பேர்கிட்ட வசூல் பண்ண அல்லது பல பேர் நன்கொடை அளித்த பல்லாயிரம் கோடி ரூபாய் வந்து இவங்களுடைய அறக்கட்டளையில் இருக்கு. அதாவது அறக்கட்டளை தனி, இந்த அறக்கட்டளை ஃபுல்லாக இவங்க தான் என்கரேஜ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. யார்? ராமதாஸ், அவங்க மகன், அவங்க மனைவி, இன்னொரு மனைவி, இன்னும் பசங்க, பேர பிள்ளைங்க, இவங்கெல்லாம் தான் அந்த அந்த அறக்கட்டளையை டாமினேட் பண்ணுறாங்க. இது இல்லாத கட்சி அப்புறம் குடும்ப சொத்து அப்படின்னு பார்த்தா அது வந்து இவ்வளோ நிற்கிது. இது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ சொத்துக்களை குவிச்சு வச்சிருக்கிற ஒரு கட்சியை யோசிச்சு பாருங்க. திமுக இருக்குன்னா திமுக பாரம்பரியமாக இருக்குது, பெரிய கட்சி, ஆளும் கட்சி, பல வகையில் வந்து அது அதுக்கு வந்து சொத்துக்கள் கிடைச்சிருக்கு, நன்கொடைகள் கிடைச்சிருக்கு. இந்த இந்த தேர்தல் பத்திரம் மூலம் கூட வந்து அது பெரிய நன்கொடையெல்லாம் கிடைச்சிருக்கு. அது ஓகே, ஏதோ ஒரு வகையில் கன்வின்சிங்காக அதை ஏற்றுக்கலாம். இந்த பக்கம் அதிமுக அதுக்கு இவ்வளோ சொத்து இருக்குன்னா அதையும் கூட ஏற்றுக்கலாம், காங்கிரஸ் ஏற்றுக்கலாம். ஆனால் இந்த பாட்டாளி மக்கள் கட்சி எங்கேயும் வந்து அதிகாரத்தில் இல்லை. ரெண்டு மூன்று முறை தான் வந்து அதுக்கு சில எம்எல்ஏக்கள் கிடைச்சிருக்காங்க.
ஆனால் ஒரு சாதிய அமைப்பாக இருந்துக்கிட்டு இவ்வளவு கோடிகளை வந்து குவிச்சு வச்சுருக்காங்க, இவ்வளோ கோடிகளை வந்து அவங்க கட்டுப்பாட்டை வச்சுருக்காங்கன்னா இவங்க நோக்கம் என்னவா இருந்திருக்கு, இவங்க அரசியலில் என்ன வேலை பார்த்துருக்காங்க? பெட்டி வாங்குறது மட்டுமே வந்து முழு நேர தொழிலாக செஞ்சவங்க கூட வந்து இவ்வளோ தொ இவ்வளோ தொகையை வந்து சேர்க்க முடியாது. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி அதை சேர்த்து வச்சிருக்கு. இவ்வளோ சொத்து தான் வந்து அவங்க குடும்ப அந்த குடும்ப கட்சி இப்படி ரெண்டாக பிளவுபட்டு மோதிக்கிறதுக்கு காரணம் அப்படிங்கிறது தான் வந்து அரசியல் அரங்கில் பார்க்கறது. நீங்கள் ராமதாஸோ அன்புமணி ராமதாஸோ மோதிக்கிறத வச்சு யாருமே வந்து பரிதாபப்படல. இவர் மேலேயும் பரிதாபம் கிடையாது, அவர் மேலேயும் பரிதாபம் கிடையாது. ராமதாஸ் நல்லவர் அல்லது அன்புமணி நல்லவர் இப்படி யாருமே பேசலை. நீங்கள் சமூக வலைதளங்களில் போய் பாருங்கள், அல்லது அந்த யூடியூப் காணொலிகளை பாருங்கள், இது எதுலேயுமே வந்து ரெண்டு பேர் சார்பாக யாருமே பேசவே இல்லை. ஏன்னா அதுதான் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதாவது Dr Ramadass தான் கட்சி நிறுவனர், அவர் அவரை வச்சு தான் மற்றவங்களுக்கெல்லாம் முகவரி கிடைச்சிது. அவர் இல்லைன்னா இவங்கெல்லாம் ஒன்றுமே இல்லை, இதெல்லாம் உண்மைதான். ஆனால் அந்த ராமதாஸுக்கு சப்போர்ட்டாக யாரும் பேசலை. பெருசு ஒழிஞ்சுது, அவ்வளோதான், ஆட்டம் க்ளோஸு, இந்த ரேஞ்சில் தான் பேசுகிறாங்க. சரி பரவாயில்ல, இன்னொரு ஸ்டாண்ட் எடுத்து அன்புமணியை வந்து பாராட்டுவாங்க அல்லது அன்புமணிக்கு சப்போர்ட்டாக நிற்பாங்க. சரி இளம் அடுத்த தலைமுறை வந்துருச்சே, அவருக்கு வழி விட்டு பெருசு ஒதுங்கி நிற்கிட்டோம்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தா அதுவும் இல்லை. அன்புமணி ஒரு தத்தி, அன்புமணிக்கு என்னத்தை தெரியும், அவங்க அப்பாவை விட்டு அவருக்கு ஒன்றுமே தெரியாது, இவரால் வந்து அந்த கட்சி இன்னும் இனி இருக்கிற இடம் தெரியாமல் போக போகுது, இந்த ரேஞ்சில் தான் வந்து அன்புமணியை பற்றியும் பேசுகிறாங்க. ஆக ஒரு விஷயம் உண்மை வெளியே வந்துருச்சு இல்லையா? இந்த இருவருமே இந்த அரசியலுக்கும் சரி சமூகத்துக்கும் சரி தேவையில்லாத அணிகள். இப்போ பேசுகிற அத்தனை பேருமே ரெண்டு பேரையுமே வந்து போட்டு அடிக்கிறாங்க. இந்த ரெண்டு பேருமே தேவையில்லாதவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த தேர்தலுங்கிறது இந்த பக்கம் விஜய்க்கும் புதுசாக வந்திருக்கிற விஜய்க்கு மட்டும் இல்லை, மூன்று தசாப்தங்களாக குப்பை கொட்டிட்டு இருக்கிற அன்புமணி ராமதா ராமதாஸ் Anbumani Ramadass உள்ளிட்ட இந்த பாட்டாளி மக்கள் கட்சி இந்த கூட்டம் இருக்க அவங்களுக்கு முடிவுரை எழுத போகுது அப்படிங்கிறது தான் நமக்கு தெளிவாக தெரியுது.